அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் சூது, kural எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. கவரும் கழகமும் கையும் தருக்கி இவற்றியார் இல்லாகியார். சூதாடக்கூடிய அந்த உபகரணம் தாயக்கட்டை, அதுவும் சூதாடும் இடமாகிய அந்த கழகமும் தன்னுடைய கை ராசியும் சேர்ந்து நமக்கு சூதில் வெற்றி தரும் என்று நம்பிக்கொண்டு இந்த சூதாட்டத்தை கைவிடாமல் யார் வாழ்கிறார்களோ, செருக்குடன் வாழ்கிறார்களோ, அவர்கள் ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள். Those who feel pride about the dice and the place where the gambling is happening and also his luck and not leaving the gambling will become nothing and lose everything in life. இதற்கு முன்பு ஒரு குறளை இந்த கவரு என்ற சொல்ல ஐயன் சொல்லியிருப்பார். இருமணப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்புன்னு சொல்லியிருப்பார். விலை மாதரும் மது உண்ணுதலும் சூதாடுதலும் யார் யாருக்கு புகழ் வேண்டாமோ அவங்கெல்லாம் தொடர்பில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதில் இந்த குறளில் அந்த கவருங்கிற வார்த்தையை மறுபடியும் உபயோகப்படுத்துகிறார். அந்த கவருங்கிறது அந்த சூதாடக்கூடிய அந்த கருவி. அந்த கருவி இல்லைன்னா யாரும் போய் சூதாட முடியாது. தாயக்கட்டையாக இருக்கலாம், டைஸாக இருக்கலாம், அல்லது வந்து ஆன்லைன் இணைப்பு இல்லைன்னா எப்படி போய் ரம்மி ஆட முடியும், சீட்டுக்கட்டு இல்லைன்னா எப்படி சீட்டாட முடியும், குதிரை ரேஸ் நடக்கலைன்னா எப்படி குதிரை ரேஸ் ஆட முடியும், ஷேர் மார்க்கெட்டை பற்றி ஒழுங்காக தெரியாமல் நம்ம போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதுங்கிற, மூலதனம் முதலீடு பண்ணக்கூடாதுங்கிற ஒரு அறிவு இருந்துச்சுன்னா எப்படி அதில் போய் நாம் பண்ண முடியும்? இது எல்லாமே கருவிகள். கழகம்ங்கிறது அது ஆடக்கூடிய இடம். சில இடத்துல அது கிளப்பாக இருக்கலாம், சில இடத்துல அது பப்பாக இருக்கலாம், சில இடத்துல அது கேசினோவாக இருக்கலாம், அல்லது மரத்தடியில் இருக்கலாம், அல்லது திருமண கூடங்களாக இருக்கலாம். அந்த காலத்தில் திருமண வீட்டெலாம் வந்து இரவு முழுவதும் சீட்டாடிட்டு முகூர்த்தப்போ எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. நல்ல வேளை மாப்பிள்ளை சீட்டாடாமல் இருந்தாருன்னா அவனாவது முழிச்சுக்கிட்டு தாலி கட்டுவான். வந்தவங்கள பல பேர் தூங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இதுக்கு பேர் கழகம்னு பேர். கழகம்னு நீங்கள் நினைக்கிற பேருக்கு அர்த்தம் இது இல்லை. இதனுடைய இந்த கழகத்தினுடைய பொருள் இதுதான். இந்த மாதிரி சூதாட்டம் நடக்கிற இடம். அடுத்தது கைராசி. இந்த கைராசிங்கிறது வந்துங்க மருத்துவர்களுக்கு அதிகமாக சொல்லப்படக்கூடியது. இவர் ரொம்ப கைராசி டாக்டர், இவர்கிட்ட போனால் அவர் எல்லா வியாதியும் சரிப்படுத்திடுவார், அவர் தொட்டதெல்லாம் அப்படியே பொண்ணாகும் துலங்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் டுபாக்கூர். கைராசிங்கிறது வந்து ஒரு நல்ல அறிவும் அதை நன்றாக செயல்படுத்தக்கூடிய திறனும் இருந்தால் அதுக்கு பேர் தான் கைராசி.
லக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்டம், நல்வாய்ப்பு. இதற்கு என்ன பொருள்னா, உங்களுடைய பயிற்சியும் உங்களுடைய திறமையும் ஒரு நல் வாய்ப்பில், ஒரு சரியான வாய்ப்பில் வந்து இணையும் பொழுதுதான் அதற்கு பேர் லக் அல்லது அதிர்ஷ்டம் என்று பெயர். உங்கள்கிட்ட பயிற்சியும் இல்லை, திறமையும் இல்லை, ஆனால் வாய்ப்பு மட்டும் வருதுன்னா நீங்கள் வெற்றி பெற மாட்டீங்க, அப்போ லக் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. உங்கள்கிட்ட பயிற்சியும் இருக்கும், திறமையும் இருக்கும், நல் வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே கிடைக்காது. அப்போவும் நீங்கள் வந்து லக் இல்லாதவங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பீங்க, வெற்றி பெற மாட்டீங்க. அதனால் அந்த கைவரிசை அப்படிங்கிறது லக்குன்னு சில பேர் நினச்சிக்கிறது. இவங்க கையில் போட்டாங்கன்னா தாயம் சரியாக விழும், இவங்க குழம்பு வச்சாங்கன்னா அது ருசியாக இருக்கும், இவங்க கைப்பக்குவமே தனி, இப்படின்லாம் பேச்சு நடக்கும். அந்த மாதிரி கைராசி இருக்குதுன்னு தனக்கு நம்பிக்கிறான். சூதாட்டத்து மேலேயும் கருவி மேலேயும் ஆசைப்படுறான், இடத்து மேலேயும் ஆசைப்படுறான், கைராசி இருக்குன்னு நம்பிக்கிறான். இதுலலாம் பெருமை வேறு அடையிறான். நம்மளை மிஞ்சி எவங்க பெரிய சூதாடி இருக்கான், நம்ம போய் ஜெயிக்காத வெற்றி பெறாத சூதாட்டமே கிடையாது அப்படின்னு ஒரு அநியாயத்துக்கு பெருமை வேற பட்டுக்கிறான், பீத்திக்கிறான். இப்படிப்பட்டவன் அதை கைவிடுவானா? கைவிட மாட்டான். அப்போ என்ன ஆகும்? இவங்ககிட்ட இருக்கிற பொருள்லாம் இதற்கு முன்பு சொன்ன குறள்கள் மாதிரி ஒவ்வொன்றா போய் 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 கடைசியில் இவன் ஒன்றுமே இல்லாமல் நிர்கதியாக நிற்பான். பணம் மட்டும் இல்லைங்க, அவன் சொத்து சுகம் போயிடும், சொந்தமும் போயிடும். மனைவி விட்டுட்டு போயிடுவா, இவன் சரியான சூதாடின்ட்டு. குழந்தைகள் மதிக்காமல் போயிடும், உறவுகள் எதுவும் மதிக்காது. ஒரு வேளை பெற்றதாய் மதிக்கலாம், அவளும் மதிக்காமல் போனாலும் போகலாம். அப்போ இவன் நிர்கதியாக எந்த விதமான உறவுகளுமின்றி, ஒட்டுமின்றி, பணமுமின்றி, வசதியுமின்றி, புகழுமின்றி, பெருமையுமின்றி நடு ரோட்டில் நிற்பான். நடு ரோட்டில் என்ன லாரி அடிச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த நடு ரோட்டில் நிற்கிறது இல்லை, நடுச்சாலையில் எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் நிற்பான் அப்படிங்கிறது தான் ஐயன் அந்த குறள் அற்புதமாக சொல்லியிருக்கக்கூடிய பொருள். கவரும் கழகமும் கையும் தருக்கி இவற்றியார் இல்லாகியார். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அருள், ஈரோடு, கணேபாளையம், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா குரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.